குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்த ஹர பிரம்ம தஸ்மய ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமியே சரணம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மேஷதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. இன்றைக்கி நாம் மகரம் ராசிக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி பலன்கள் எப்பேற்பட்ட அற்புதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி மார்ச் 29, 29/3/2025 சனிக்கிழமையன்று இரவு 9:44 சனி பெயர்ச்சி. சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு சஞ்சாரம் செல்ல இருக்கின்றாருங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
இந்த சனி பெயர்ச்சி என்பது தொழில்காரகனான இந்த சனி பகவான் இருப்பதனால தொழில் என்பது வணிகம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். அதுவும் எல்லாம் 2.25 வருடமும் இந்த மாதிரியான தொழில் பிரச்சனை என்பது வராது. அவ்வப்போது தொழில்துறையிலே நன்மைகள் கூட கிடைக்கும். அதாவது இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக.
எப்போதெல்லாம் சனி பகவானுக்கு குருவினுடைய பார்வை இருக்கின்றதோ அப்போதெல்லாம் தொழில் பிரச்சனை என்பது இல்லாமல் தொழில் நன்றாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி என்பது சிலருக்கு மங்கு சனி, சிலருக்கு பொங்கு சனி, சிலருக்கு கொங்கு சனி, சிலருக்கு மரண சனி என்று இருக்கின்றது. அது அந்தந்த ராசியை பொறுத்து மாறும். அந்தந்த ராசியை பார்க்கும் பொழுது அதை பற்றி விவரங்களை நாம் பார்க்கலாம். மகரம் உத்திராடம் 2 3 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1 2 பாதங்களில் பிறந்த மகரம் ராசி அன்பர்களே, மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக ஏழரை சனி முற்றிலுமாக விலகி விடுகின்றது. கடந்த 7.5 வருடங்களாக இந்த ஏழரை சனியின் மூலமாக பல பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கின்றீர்கள். அத்தனை பிரச்சனைகளும் இப்போது தீர்ந்து விடுகின்றது. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதொரு பெயர்ச்சியாக அமைந்திருக்கின்றது. ஏழரை சனி விடுகின்ற பெயர்ச்சி ஆக இது ஒரு சுபமான பெயர்ச்சி. மூன்றாம் இடத்திலேயே சனி பகவான் இருக்கும் பொழுது நல்லதொரு வெற்றி என்பதை ஏற்படுத்தி கொடுக்கும், தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை இருந்த மனக்குமுறல்களுக்கு நல்லதொரு மருந்தாகி இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக காரிய சித்திக்கான சனி பெயர்ச்சியாக உங்களுக்கு அமைகின்றது. இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்வையிடுகின்றார். ஆகவே குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை என்பது தேவை. ஏற்கனவே கர்ப்பவதியாக இருக்கின்ற பெண்கள் வெளியூர்களுக்கு அடிக்கடி செல்லாமல் இருப்பது என்பது நல்லது. ஏனென்றால் சிதைவுகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சிறிதளவு இருக்கின்றது. பிரார்த்தனை என்பது இந்த கருச்சிதைவிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். முக்கியமாக வெளி இடங்களுக்கு பிரயாணங்களை குழந்தைகள் பெறுவரை செல்லாமல் இருப்பது என்பது நல்லது. மேலும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அந்த சனியினுடைய பார்வை இருக்கின்றது. ஆகவே சனி பகவான் 9ஆம் இடத்திற்கு வருவதனால் தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை என்பது தேவை. தந்தைக்கு சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு இந்த சனியினுடைய பார்வை என்பது இருக்கின்றது. ஆகவே 12ஆம் இடத்திற்கு சனியினுடைய பார்வை இருப்பதினால் இரவில் சரியான நேரத்தில் தூக்கம் என்பது வராது. அதன் மூலமாக சிரமங்கள் என்பதை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவது என்பது ஆரோக்கியத்திற்கு நல்லது. தொழில் நிமித்தமாக தொழில் அலைச்சல் காரணமாகவும் சரியான நேரத்தில் தூக்கம் இல்லாமல் இருக்குங்க. தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் என்பது நல்லதொரு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்லதொரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதியதொரு தொழில் முயற்சிகள் என்பது செய்யலாம், தைரியமாக செய்யலாம், கடன் வாங்கி கூட செய்யலாம். தொழில் முயற்சிகளில் நல்லதொரு லாபத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்களுக்கு கீழ் நல்லதொரு பணியாளர்கள் என்பதை கிடைப்பார்கள், நல்லதொரு திறமைசாலிகள் கிடைப்பாங்க. அதன் மூலமாகவும் ஒரு தொழில் விருத்தி என்பது நிச்சயமாக இருக்கின்றது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு என்பது கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக பதவி உயர்வு என்பது உங்களுக்கு உங்கள் ஊருக்கு அருகிலேயே கிடைக்கும். அதிகமாக சிரமப்பட வேண்டிய அவசியம் என்பது உங்களுக்கு இருக்காது. உத்தியோக உயர்வு அப்படிங்கிறது இருக்கின்றது. அதன் மூலமாக சம்பள உயர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு காத்திருக்கின்றது. விரைவில் வீட்டு மனை வாங்கக்கூடிய அந்த நல்லதொரு வாய்ப்பு என்பது கிடைக்கும். தாராளமாக வீடு மனை வாங்கலாம்.
புதிதாக இடம் வாங்கி கட்டுவதற்கும் ஏற்றதொரு காலமாக இருக்கின்றது. அல்லது கட்டிய வீடு வாங்குவதற்கும் ஏற்றதொரு காலமாக இருக்கின்றது. ஏற்கனவே 2 சக்கர வாகனத்தை வைத்திருப்பவர்கள் புதியதொரு வாகனத்தை மாற்றுவதன் மூலம் அல்லது 4 சக்கர வாகனத்தை வாங்கலாம். ஆக வாகன பிராப்தி என்பது நன்றாக இருக்கின்றது. மூன்றாம் இடத்திலே குருவினுடைய வீட்டிலே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இருக்கின்றார். ஆகவே வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது தேடி வரும். தாராளமாக சென்று விட்டு வரலாம். சனி பகவான் மூன்றாம் இடத்திலே இருப்பதினால் இந்த ஒரு காலகட்டத்திலே 2 கால் வருடங்களுக்கும் தங்க வெள்ளி நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். வீடு மனை வாங்கும்போது கடன் வாங்கினாலும் விரைவில் கடன் என்பது அடைந்துவிடும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் என்பது கைகூடும். இந்த சனிப்பெயர்ச்சி ஆன உடனேயே 3 மாதம் நல்லதொரு குருபலன் இருக்கின்றது. மேலும் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு 3 மாதம் குருபலம் இருக்கின்றது. இந்த முதல் 3 மாதம், பிறகு அக்டோபருக்கு பிறகு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதங்கள், இந்த 2 காலத்திலே கண்டிப்பாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் என்பது கைகூடும். பிரச்சனைகளும் ஏதும் இருக்காது. பெண்களுக்கு ஓரளவு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை உங்களுடைய கணவன்மார்களுக்கு ஆரோக்கிய குறைவுகள் இருந்தது. அந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கு நல்லதொரு மருத்துவம் என்பது கிடைத்து அவர்கள் நல்லதொரு ஆரோக்கியத்தை அடைவார்கள். உங்களுடைய கணவன்மார்களுக்கு தேக்க நிலை இருந்தது. அந்த தேக்க நிலை என்பது தொழிலில் விலகி நல்லதொரு லாபத்தை அடைவார்கள். உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி இருந்தது, அதாவது ஒவ்வாமை என்றதொரு நோய் இருந்தது. அந்த ஒவ்வாமை என்ற நோய் என்பது விலகி இனிமேல் நல்லதொரு மருத்துவம் என்பது கிடைத்து நல்லதொரு பூரண ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். விவசாயிகள் எதிர்பார்த்த நல்லதொரு லாபத்தை பெற முடியுங்க. எந்த விதமான ஒரு பயிர்களை நீங்கள் பயிரிட்டாலும் லாபத்தை எதிர்பார்க்க முடியும். மேலும் உங்களுடைய நிலங்களுக்கு போர் போட்டால் சுவையான வற்றாத குடிநீர் என்பது கிடைக்கும். அதன் மூலமாக விவசாயம் என்பது செழிக்கும். புதிதாக விவசாயிகள் நிலங்களை வாங்கக்கூடிய ஒரு யோகம் என்பது ஏற்படும். உங்களுக்கு வயதானவர்கள் எந்ததொரு சேத்திரங்களுக்கு சென்றாலும், அதாவது வெகு தூரத்தில் இருக்கின்ற வடநாட்டு சேத்திரங்களுக்கு சென்றாலும் நல்லதொரு தரிசனம் என்பதை கிடைக்கப் பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். விளையாட்டில் எந்ததொரு தொய்வும் ஏற்படாது. ஆகவே தூரதேச பிரயாணங்களையும் தூர நாட்டு பிரயாணங்களையும் நீங்கள் ஆர்வமாக செய்யலாம். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். மாணவர்கள் எதிர்பார்த்த நல்லதொரு மதிப்பெண்கள் கிடைக்கும். நீங்கள் சேர்ந்து படித்தாலும் சரி அல்லது தனியாக படித்தாலும் சரி, நிச்சயமாக நல்லதொரு மதிப்பெண்களை பெற்று நல்லதொரு கல்லூரியில் இடம் கிடைக்கப்பெறும். நல்லதொரு கல்லூரியில் இடம் கிடைக்கப்பெற்றவர்கள் விரைவில் படிப்பை முடித்தவுடன் உடனடியாக வேலைவாய்ப்பு என்பது கிடைக்கும். கேம்பஸ் இன்டர்வியூவின் மூலமாக வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு 80% நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. மேலும் அந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக மீண்டும் நல்லதொரு பலன்களை பெறுவதற்காக அவசியம் ஒரு முறை ஆஞ்சநேயருக்கு ஒரு சனிக்கிழமையன்று உங்கள் நட்சத்திரத்திற்கு யோகமான அந்த நட்சத்திரத்திலே நீங்கள் ஒரு முறை அபிஷேகம் செய்துவிட்டு அந்த ஆஞ்சநேயருக்கு முழு அபிஷேகம், அதாவது பால் தயிர் போன்ற அனைத்து அபிஷேகங்களும் செய்துவிட்டு ஒரு முறை நீங்கள் வெற்றிலை மாலை, அந்த வெற்றிலையின் எண்ணிக்கை 108 அல்லது 48 அல்லது 54 என்ற அளவில் இருக்க வேண்டும். அந்த அளவிலே நீங்கள் வெற்றிலை மாலையை போட்டுவிட்டு அதன் பிறகு துளசி மாலை, வடை மாலை ஆகியவற்றை சாத்திவிட்டு வழிபடுங்கள். நிச்சயமாக இந்த சனிப்பெயர்ச்சி என்பது உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு சனிப்பெயர்ச்சியாக அமையும். ஏழரை சனி முடிவடைந்து விட்டது என்ற ஒரு நம்பிக்கையுடனும், ஏழரை சனியிலிருந்த பாதிப்புகள் என்பது முழுவதுமாக விலகிவிட்டது. அதனால் இனி தொடங்கி உங்களுடைய வாழ்வில் எல்லாம் சுபமாகவும் நன்மையாகவும் அந்த ஆஞ்சநேயர் பெருமானுடைய அருளால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.